வணக்கம். மக்களை ஏமாற்றும் எடப்பாடி, பொங்கி எழுந்த செந்தில் பாலாஜி, என்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் 10 முறை தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. அந்த 10 தேர்தலையும் தோல்வி அடைந்த எடப்பாடி பழனிசாமி இனி வரக்கூடிய 11வது முறையும் தோல்வியை சந்திப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி தெரிவிச்சிருக்கிறாரு. தேர்தலுக்கு இன்னும் ஒரு 7-8 மாத காலங்கள் இருக்கக்கூடிய வேளையில் ஓராண்டுக்கு முன்பே எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதிகளை அளித்தாலும் அவரை மக்கள் ஏற்க மாட்டார்கள் அப்படின்றத ஸ்ட்ராங்கா முன் வச்சுக்கிறாரு. திமுக சார்பா ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரம் மூலமா சட்டசபை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கி அந்த வகையில கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வசம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஒவ்வொரு பூத்திலும் 30% வாக்காளர்கள் சேர்க்க திமுக இலக்கை நிர்ணயிச்சாலும் செந்தில் பாலாஜியோ இலக்கை மீறி 40% உயர்த்தி இருக்கிறார். இதனால கொங்கு மண்டலத்தில் இந்த முறை கடந்த முறை விட அதிமுக அதிக தொகுதிகளை கைப்பற்ற விடக்கூடாது என்ப எண்ணத்துல திமுக தீவிரமா இருப்பதா தெரிகிறது. அதற்கு அடுத்ததா ஆகஸ்ட் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் திருப்பூர், கோவை மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாங்க. அப்பொழுது 2 மாவட்டங்களுக்கும் பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தான் கரூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று வருது. அதுல விண்ணப்பம் கொடுத்து தீர்வு காணப்பட்ட பயனாளர்கள் முன்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி சான்றிதழ்களை வழங்கியிருக்கிறாரு. அதற்கு அப்புறம் பத்திரிகையாளர்களை பார்த்து நம்ம செந்தில் பாலாஜி என்ன சொல்லுகிறார்னா, சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக திமுக தரப்புல மகளிர் உரிமை தொகை 1000 வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. அதற்கு போட்டி போட்டுக்கொண்டு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி 1500 தரப்படும் என்று அறிவிச்சாரு. ஆனா அதிமுகவினுடைய இந்த பொய் வாக்குறுதிகளை மக்கள் ஏற்றுக்கொள்ளாம திமுக ஆட்சிக்கு பொறுப்பையும் வழங்கி கௌரவிச்சிருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை விஷயத்துல தற்பொழுது விடுபட்டவர்களுக்கு முகாம் மூலம் தீர்வு காண முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாரு. தேர்தல் களம் நெருங்குவதால முன்கூட்டியே வாக்குறுதிகளை அளிக்க தொடங்கி இருக்கும் எடப்பாடி பழனிசாமி மக்கள் வரவேற்பை பெற முடியுமா என்று முயற்சித்தாலும் ஒருபொழுதும் மக்கள் அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்க மாட்டார்கள். காரணம் என்னவென்றால், அவர் கூடுகின்ற ஒரு தொகுதிக்கு 2 இடம் 3 இடம் தான் கூடுறாரு. அந்த இடத்துல 5000 10,000 தான் மக்கள் தொகை சேர்றாங்க. ஆனா ஒரு தொகுதின்று எடுத்துக்கொண்டால் குறைந்தபட்சம் 3 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இது கூட தெரியாம சிறிய லெவல்ல கூட்டத்தை கூட்டிக்கின்னு என் பின்னாடி பட்டாளம் தெரியுது பட்டாளம் தெரியுதுன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறாரு எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம 2026 நிச்சயம் அதிமுக கூட்டணி தோற்கும்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் செந்தில் பாலாஜி சொல்வது உண்மையா பொய்யா என்பதை.